வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கு கடூழிய சிறை. கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இலங்கையின் பொருளாதாரம் சீராக இன்னும் 3 ஆண்டுகள் தேவை, மத்திய வங்கி சுட்டிக்காட்டு. இலங்கை வங்கியின் அனைத்து கிளைகளின் சேவைகளும் இன்று முடக்கம். பாணந்துறையில் துப்பாக்கிச் சூடு, தொழிலாளி ஒருவர் காயம். குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 30 இலங்கையர்கள். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி எச்சங்களை அடையாளம் காண உதவுங்கள். காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு அழைப்பு. வடக்கு ரயில் சேவைகள் மீண்டும் நிறுத்தம். வவுனியாவில் அதிரடி சோதனை. 13 வாகன சாரதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரம். முன்னறிவித்தலின்றி தடைப்படும் மின்சாரம். வவுனியாவில் மக்கள் அவதி.
2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பான வழக்கில் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனையும் நளின் ருவான்ஜீவ பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக குறித்த இருவருக்கு எதிராக அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. சதோச நிறுவனத்தினூடாக 14,000 கரம்போட்கள் மற்றும் 11,000 தாம்போட்கள் இறக்குமதி செய்ததன் ஊடாக அரசாங்கத்துக்கு 53 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றின் மூவரடங்கிய நீதிபதிகள் ஆயத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது.
இலங்கையின் பொருளாதாரம் 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காணப்பட்ட நிலைக்கு திரும்புவதற்கு மேலும் 3 ஆண்டுகள் செல்லும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கையின் பொருளாதாரம் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைத்த இலங்கை மத்திய வங்கியின் மேலதிக ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த 2024ஆம் ஆண்டு வாழ்க்கை செலவு இருமடங்காக அதிகரித்துள்ளதெனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சிறிய அளவிலான வேறுபாடு காணப்படுகிறது. வெவ்வேறு காரணங்களினால் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. தற்போது பணவீக்கம் வீழ்ச்சியடைந்துள்ளமையின் பயன் மக்களை சென்றடைகிறது. எனினும் 2021ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் மக்களின் வாழ்க்கை செலவு தொடர்ந்தும் அதிகமாகவே உள்ளதென்பது தெரிய வருகின்றது என இலங்கை மத்திய வங்கியின் மேலதிக ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர தெரிவித்துள்ளார்.
போனஸ் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் முதல் இலங்கை வங்கி கிளை வலையமைப்பை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் முடிவு செய்துள்ளது.
இதற்கமைய தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் ஜூன் மாதம் 6ஆம் தேதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து இலங்கை வங்கி ஊழியர் சங்க உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த 2024ஆம் ஆண்டு வரலாற்றில் இலங்கை நிறுவனம் ஒன்று பதிவு செய்த மிகச்சிறந்த மற்றும் மிகப்பெரிய லாபமான 107 பில்லியன் ரூபாவை இலங்கை வங்கியால் பதிவு செய்ய முடிந்தது. இலங்கை வங்கி ஈட்டிய லாபத்தில் பெரும்பகுதி திரைசேரிக்கே செலவிடப்படுகிறது. இலங்கை வங்கி ஊழியர்களுக்கும் பணிப்பாளர் குழுவிற்கும் வழங்கப்பட உள்ள அங்கீகரிக்கப்பட்ட போனஸ் தொகையை குறைப்பது தொடர்பாக நிதியமைச்சுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பணம் தொடர்பாக இரண்டு பிரதியமைச்சர்களால் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை செயற்படுத்த நிதியமைச்சு இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒப்புக்கொள்ளப்பட்ட போனஸ் தொகையில் நியாயமற்ற குறைப்புக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடங்கப்படுகின்றன என்றார்.
பாணந்துறை வேகட பகுதியில் உள்ள மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் விற்பனை நிலையம் ஒன்றில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதனால் சம்பவ இடத்திலிருந்து ஒரு தொழிலாளி துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். அவர் தற்சமயம் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான விசாரணையை பாணந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி மேற்படி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் இந்த வருடத்தில் மாத்திரம் 50 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விசா இன்றி சட்டவிரோதமாக குவைத்தில் தங்கியிருந்த 30 இலங்கையர்கள் இன்றைய தினம் நாடு கடத்தப்பட்டனர்.
30 இலங்கையர்களும் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் குவைத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இவர்கள் விசா இன்றி சட்டவிரோதமாக குவைத்தில் தங்கியிருந்து பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ள நிலையில் அந்த நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களை தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டுள்ளது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 2800 மெட்ரிக் டன் உப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உணவுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட இந்த உப்பு கடந்த 23ஆம் தேதி நாட்டுக்கு வந்ததாகவும் உள்ளூர் உப்பு விற்பனை முகவர்கள் மூலம் சந்தைக்கு விடுவித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய உப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை உப்பு நிறுவனம் 10,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்து வருவதாகவும் புறக்கோட்டை இறக்குமதியாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட இறக்குமதியாளர்கள் மேலும் 1 லட்சம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எலும்புக்கூடுகளை கண்டறிய உதவுமாறு காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி க. வாசுதேவா தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே சட்ட வைத்திய அதிகாரி இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்று 29/5/2025 ஆண்டு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்று நீதவான் நீதிமன்றம் முல்லைத்தீவில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினால் தயாரிக்கப்பட்ட முற்று முழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது நீதிமன்றத்தில். முக்கியமாக இந்த அறிக்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 52 எலும்புக்கூடுகள் தொடர்பான வயசு, பாலினம், ஆனா பெண்ணா, மற்றது மரணத்துக்கான காரணம் போன்ற முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நீதிமன்ற நடவடிக்கையின் பொழுது இவ்வாறு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என்றது இன்றும் அடையாளம் காணப்படப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக கௌரவ நீதவானவர்களால் காணாமலாக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள், காணாமலாக்கப்பட்ட சங்க அலுவலகம் ஆகியோருக்கு அவர்களை கண்டறிய உதவுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அந்த
அது சம்பந்தமான இது ஒரு சம்மரி பண்ணி ஒரு டேபிள் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. எனக்கு எத்தனை ஆண் பெண்ணுன்னு தெரியல, வயது எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது.
வேறு யார் சார் இந்த ஆஜராகிறது?
இன்று காணாமலாக்கப்பட்டோர் சங்க அலுவலக சார்பாக சட்டத்திறனிகளும் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சார்பான சட்டத்திறனிகளும் ஆயராயின்.
இறப்புக்கான காரணம் சூட்டு காயங்கள் அல்லது?
இறப்புக்கான காரணம் குண்டுபடிப்பு அல்லது சூட்டுக்காயம் ரெண்டும் தான் அனைமா மட்டும் உள்ளதாக இருக்கு. சில எலும்புக்கூடுகளில் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. என்னென்றா அது கண்டெடுக்க எலும்புக்கூடுகள் சில பகுதிகளில் மட்டும் இருந்தமையால் கண்டறியப்படவில்லை.
அடுத்த வழக்கு.
அடுத்த வழக்கானது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
மகாவாவியிலிருந்து அனுராதபுரம் வரையிலான பிரதான ரயில் மார்க்கமுடனான ரயில் சேவைகள் மீண்டும் ஒரு மாதம் நிறுத்தப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
மகாவவிலிருந்து அனுராதபுரம் வரையிலான பிரதான ரயில் பாதையில் 5 பாலங்களில் புனர் நிர்மாண பணிகள் நடைபெற்று வருவதனால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. சுமார் 100 ஆண்டுகள் பழமையான இந்த பாலங்களை அகற்றிவிட்டு புதிய பாலங்கள் அமைக்கப்பட உள்ளது. மேலும் 5 பாலங்களும் இந்திய கடன் உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்டு வருவதாகவும் இதற்கு சுமார் 15 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வரைவு சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சீட்டாடுதல் மற்றும் விளையாட்டு நிறுவனங்களை தர நிர்ணயப்படுத்தல், சமூக பாதிப்புகளை குறைத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்திக்கு விரிவானதும் முழுமையானதுமான விடயதானத்துடன் கூடிய சுயாதீன ஒழுங்குபடுத்தல் நிறுவனமாக சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. அதன்படி சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அனுமதி கிடைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது.
யாழ் மாவட்டத்தில் எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் அவை எவ்வாறு செயற்படுத்தப்படும், அதன் மூலம் மக்களுக்கும் நாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அமைச்சருக்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடமாகாணத்திற்கான திணைக்கள அதிகாரிகளினால் மேற்படி கலந்துரையாடலின் போது தெளிவுபடுத்தப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, சுற்றாடல், சுற்றுலா உட்பட சகல விடயங்களுக்கும் மீண்டெழும் அலைகள் என்று தூர நோக்கில் உள்வாங்கப்பட்டு கட்டியெழுப்பப்பட உள்ளன. இதன் மூலம் யாழ் மாவட்டம் மறுமலர்ச்சி அடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகளின் திட்டத்தை கண்காணித்த பின்னர் தமது தரப்பில் உள்ள யோசனைகளையும் அமைச்சர் முன்வைத்தார். வளமானதொரு யாழ் மாவட்டத்தை கட்டியெழுப்புவதற்கு இந்த திட்டம் பக்கபலமாக இருக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரின் தலைமையின் கீழ் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனின் பங்கேற்புடன் ஆரம்பமாகியது. இதன்போது மத்திய மற்றும் மாகாண அமைச்சுக்களால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் அவை தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன.
துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்த எமிரேட்ஸ் விமானத்தில் தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய இலங்கை பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரினால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 49 வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்று காலை 9 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்து எமிரேட்ஸ் விமானத்தில் பயணித்துள்ளார். இதன்போது சந்தேக நபர் விமானத்தில் அதிகளவில் மதுபானம் அருந்தியுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் விமானத்தில் இருந்து தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண் இது தொடர்பில் விமான பணியாளர்களிடம் கூறியுள்ளார். குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பின்னர் சந்தேக நபர் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
வவுனியாவில் பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை மறித்து திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதுடன் 13 சாரதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரமும் தாக்கல் செய்யப்பட்டது.
வவுனியா மாவட்ட மோட்டார் திணைக்கள பிரதான பரீட்சையாளர் RMNK Rajaguru தலைமையில் வவுனியா போலீஸ் நிலையம் மற்றும் மாவட்ட பிரிவு போக்குவரத்து போலீசாரினால் இந்த திடீர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த செயற்பாடானது வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் ஏனையன் வீதியில் இன்று காலை 10:30 மணி தொடக்கம் மதியம் 1:30 மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக பாகங்கள் பொருத்தியமை, வழுக்கையான டயர்கள், லைட் மற்றும் வைசர் வேலை செய்யாமை, அதிக ஒளி எழுப்பும் கோண், விபத்தினை ஏற்படுத்தும் வகையிலான பாகங்கள் பொருத்தியமை போன்ற பல்வேறு குற்றங்களுக்காக ஒரு முச்சக்கர வண்டி சாரதி, ஒரு மோட்டார் சைக்கிள் சாரதி, 11 பேருந்து சாரதிகள் என 13 வாகன சாரதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டன.
வவுனியாவில் கடந்த சில வாரங்களாக முன்னறிவித்தலின்றி நிறுத்தப்படும் மின்சார விநியோகத்தால் தாங்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
இவ்வாறு மின்சாரத்தை நிறுத்துவதாக இருந்தால் முன்கூட்டியே அறிவித்தல் வழங்கும் பட்சத்தில் மாற்று ஏற்பாடுகளை செய்யக்கூடியதாக இருக்கும் எனவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். வர்த்தக நிலையங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் மின்சார தடை ஏற்பட்டமையினால் வர்த்தகர்கள் பெரும் இடையூறுகளுக்கு முகம் கொடுத்தனர். தற்போது மின்பட்டியல் வழங்கப்படாமல் தொலைபேசி இலக்கத்திற்கே மின் கட்டண அறிவித்தல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முன் அறிவிப்பு இன்றி மின்சார சபையினர் மின்சாரத்தை துண்டித்துச் செல்வதாகவும் மேலும் பிந்திய கட்டணம் என பில் பட்டியலுக்கு மேலதிக கட்டணம் அறவிடும் மின்சார சபையினர் தடங்கலற்ற மின்சாரத்தினை வழங்க வேண்டிய முக்கிய பொறுப்பினையும் ஏற்க வேண்டும் என பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் நேற்றும் இன்றும் போலீசார் முன்னெடுத்த விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது 7 கைது செய்யப்பட்டனர்.
அவர்களில் மூவர் போதை மாத்திரைகளுடனும், இருவர் ஐஸ் போதைப் பொருளுடனும், இருவர் ஹெரோயின் போதைப் பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் 3 கிராம் 200 மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் ஏற்கனவே 8 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட வழக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வாகனங்கள் விற்பனைக்கு இருப்பதாக சமூக வலைதளத்தில் விளம்பரம் ஒன்றை பதிவிட்டு பண மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரை நேற்று பலாங்கொடை நகரில் வைத்து கழுத்துமுள்ள போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு இருப்பதாக தெரிவித்து சமூக வலைதளத்தில் விளம்பரம் ஒன்றை பதிவிட்டு முற்பணத்தையும் வங்கிக் கணக்கினூடாக பெற்றுக்கொண்டு பண மோசடியில் ஈடுபட்டதாக கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் பலாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் கழுத்தமுள்ள சமநலவெவ, கேகாலை மற்றும் கண்டி போன்ற பல்வேறு போலீஸ் பிரிவுகளில் உள்ள நபர்களிடம் சுமார் 2 லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. சந்தேக நபர் செய்த ஏனைய மோசடிகள் தொடர்பான தகவல்களை கண்டறிய கழுத்தமுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் மூதூர் பாட்டாளிபுரம் கிராமத்தில் இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாம் இன்று காலை இடம்பெற்றது.
இதில் அதிகளவிலான பொதுமக்கள் பங்கு பெற்றி வைத்திய சேவை பெற்று நன்மையடைந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் மூதூர் கிளையின் ஏற்பாட்டிலும் எம் கடமை அமைப்பின் அனுசரணையிலும் இந்த வைத்திய முகாம் இடம்பெற்றது. இதன்போது பல்வேறு வகையான நோய்களுக்கான மருந்துகள் வழங்கப்பட்டதோடு வைத்திய ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.